இரண்டாம் மாதத்தின் வாக்குத்தத்த வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். ரூத் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை இந்த இரண்டாம் மாதத்தில் உங்களுக்காக வருகிற ஆசீர்வாதமான வசனம். கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் உங்களுக்கு அடைக்கலம் உண்டு, அவராலே உங்களுக்கு நிறைவான பலன் இரண்டாம் மாதத்தில் கிடைப்பதாக. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவரும் அருமைரட்சகருமாயிருக்கிற இயேசு ஆசீர்வதிப்பாராக. உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இரண்டாவது மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. God bless you. God bless you.